அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. தொடர்ந்து 2 நாட்களாகவே நம்ம சேனலில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், எந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும், கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள் இதெல்லாம் தீரும் என்பது குறித்து தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுட்ருக்கிறேன். இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது லிங்க் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அதிசக்தி வாய்ந்தது, அதிசேர்க்கை கொண்ட நாளாக வரதுனால இந்த நாளில் நீங்கள் சின்ன வழிபாடு, சின்ன பரிகாரம் செய்யும் போதும் உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அதில் வரக்கூடிய ஒவ்வொரு திதி மற்றும் கிழமைகள் எல்லாமே சக்தி வாய்ந்தது தான். அதனால் தவறாமல் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக சின்ன பரிகாரமாவது செய்யுங்க. இந்த முறை நமக்கு தேய்பிறை பஞ்சமி 2 கிழமைகளில் வருதுங்க. வியாழன் மற்றும் வெள்ளி 2 கிழமையிலையும் வருது. மாலை நேர வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வியாழக்கிழமையே வந்துட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வழிபாடு செய்யணும். ஏன்னா காலை 6:10 அப்படிங்கும்போது நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதி முடிஞ்சிடுது. இப்போ முடிஞ்சிடுச்சு, அதுக்கப்புறம் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் அது பஞ்சமி திதி கணக்கில் வராது, ஆடி வெள்ளி கணக்கில் தான் வந்துட்டு வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு திதி நேரத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்ற சொல்லியிருந்தேன். அது ரொம்பவுமே பவர்ஃபுல்லானது. அது கூட நீங்கள் ஏற்றி வைக்கலாம். மேலும் தீபத்தில் ஒரு பொடியை நான் போட சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பவர்ஃபுல்லான பலனை தரக்கூடியது, பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவில் நம்ம ஏலக்காயை வச்சு தான் ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் நமக்கு லைஃப் லாங், அதாவது நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க பணவரவுக்கு எந்த பஞ்சமும் இல்லாத அளவுக்கு பண சேர்க்கை தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே ஏலக்காய்க்கு பணவசிய சக்தி அதிகம் உண்டு. ஏன்னா அதனுடைய வாசம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இடமா கருதப்படுது. எங்கே நம்ம ஏலக்காயை பணத்தோட வைக்கிறோமோ, அதாவது பீரோவோ கபோர்டோ இல்லை பர்ஸோ, அங்கே கண்டிப்பாக மென்மேலும் பணம் பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் நம்ம சேனலில் கூட ஏலக்காயை வச்சு நிறைய பரிகாரங்கள் போட்டிருக்கிறேன். ஏன்னா பணவசியத்துக்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொருளாக கருதப்படுது. 5 ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏலக்காயை எடுத்துக்கோங்க. ஏன்னா பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே நல்லதாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து செய்யணும். அதாவது பீரியட்ஸ் டைமாக இருந்தீங்க அப்படிங்கும்போது 5வது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம், வழிபாட்டையும் வந்து செய்யலாம். இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் வீட்டில் வேறு யாராவது இருந்தாங்க அப்படின்னா மாமியார் குழந்தைங்க அவங்க கிட்ட சொல்லி வாராகி அம்மனை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இல்லைன்னா அடுத்த பஞ்சமி அன்னைக்கு இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே செய்யறது சிறப்பு. பர்ஃபெக்டாக ஒரு நேரம் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா இரவு 8 to 9 மணிக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட்டே வந்து கிடைக்கும். இது செய்வதற்கு முன்னாடி வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே வந்துட்டு ஏற்றி வச்சிருங்க. நல்ல ஒரு நறுமணம் வந்து பரவட்டும். அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டு வந்து நீங்கள் பயன்படுத்தாத சில்வர் தட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பீங்கான் தட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பூஜை அறையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய வந்து பித்தளை பாத்திரங்கள் தட்டுக்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதையும் கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு சுற்றிலையும் 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதன் பிறகு புதுசாக ஒரு பேக்கெட் மஞ்சள் தூள் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. சின்ன பேக்கெட்டாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். ஏன்னா இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை நாள் வருது. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய கிழமை. சாதாரணமாகவே எப்படி வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறோமோ அதே போல தான் வியாழக்கிழமை நாளில் மஞ்சள் தூளை நம்ம வாங்கி வீட்டு பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னாவே நம்ம வீட்டில் சகல செல்வங்களும் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த முறை நமக்கு தேய்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால இந்த முறை வாங்குறது இன்னும் அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால நீங்கள் வந்து அது ஒரு பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ அதை நீங்கள் கட் பண்ணி அந்த தட்டில் வந்துட்டு கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு அந்த தட்டை நல்லா கீழே 2-3 முறை தட்டுனீங்க அப்படிங்கும்போது அந்த மஞ்சள் தூளெல்லாம் குவியலாக இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ளாட்டான நிலைக்கு வந்து வந்துடும். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இப்போ வியாழக்கிழமைனா மஞ்சள் தூள் ஓகே, வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிற நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு. மகாலட்சுமிக்கு பிரியமான பொருள் இந்த மஞ்சள் தூளையும் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் போதும் இதே பரிகாரத்தையே தாராளமாக செய்யலாம். இதன் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் தான் கிடைக்குமே தவிர துளி அளவும் குறையாது. சரி, இப்போ அந்த ஃப்ளாட்டான மஞ்சள் தூளில் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டில் இருக்கிற இண்டெக்ஸ் ஃபிங்கர், அதாவது இந்த ஆள்காட்டி விரல் பார்த்தீங்கன்னா குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் வியாழக்கிழமை குருக்குரிய நாள்னு சொல்லியாச்சு இல்லையா? இப்போ குரு விரலை பயன்படுத்தி நாம் இந்த மஞ்சள் தூளில் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரையணும். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 4 திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஏற்கனவே குங்குமத்தில் இதை வரைஞ்சி காட்டி நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் அதனுடைய ஃபோட்டோ வேணால் உங்களுக்கு நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. என்ன குங்குமத்துக்கு பதிலாக நீங்கள் மஞ்சளில் வந்துட்டு இதை நீங்கள் வரைஞ்சிக்கணும். அடுத்து இந்த ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சோம்னா அந்த நடுவில் இருக்கிற கேப்லெல்லாம் சிவப்பு கலரில் வந்துட்டு குங்குமம் வந்து வைப்போம், நல்லா டார்க்காகவே வந்து வைப்போம். அந்த இடத்துல தான் நீங்கள் இப்போ இந்த ஏலக்காயை வந்து வைக்கணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4 கேப் இருக்கும். அங்கே வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு ஏலக்காயாக 4 வச்சுருங்க. நடுவில் வந்து ஒரு ஏலக்காயை வச்சுருங்க. மொத்தம் 5 ஏலக்காயை வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். அதன் பிறகு வாராகி அம்மன் முன்னாடி நீங்கள் ஏற்றி வச்சிருக்கிற விளக்கை பார்த்துட்டோ இல்லை வாராகி அம்மனுடைய திருவுருவ சிலையை பார்த்துட்டோ படத்தை பார்த்துட்டோ உங்களுடைய பணப்பிரச்சனை வந்து தீரணும், கடன் பிரச்சனை வந்து தீரணும், பணம் வந்து கை நிறையா சேரணும், அல்ல அல்ல குறையாத செல்வம் சேரணும், பண தட்டுப்பாடுன்னு ஒன்று வரவே கூடாது, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும். மேலும் இப்போ உங்ககிட்ட யாராவது பணம் வாங்கிட்டு போயிட்டு இன்னும் திருப்பி தராமல் ஏமாத்திட்டே இருக்காங்க, தள்ளி போட்டுட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க உங்களை ஏமாத்தாமல் சீக்கிரமாகவே அந்த பணத்தை உங்களை தேடி கொண்டு வந்து தரணும் அப்படின்ட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் வாராகி அம்மனுக்கு மஞ்சளால் அர்ச்சனை செய்யறது, மாதுளை முத்துக்களால் அர்ச்சனை செய்யறது, குங்குமத்தால் அர்ச்சனை செய்யறது, வாராகி அம்மனுடைய 108 போற்றி சொல்வது, 12 திருநாமங்கள் சொல்வது, இதெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அதன் பிறகு ஒரு 2 நிமிடம் ஒதுக்கி இந்த சஸ்திக் சின்னத்தையும் இந்த ஏலக்காயும் வந்து நீங்கள் பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு நிறைய பணம் சேர்வது மாதிரி நீங்கள் அப்படியே வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்க. அடுத்து கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு அங்கே இருக்கிற நிவேதனத்தை சாப்பிட்டுட்டு உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னமாகட்டும் அதில் இருக்கிற ஏலக்காய் ஆகட்டும் இந்த பஞ்சமி திதி முடியிற வரைக்குமே அப்படியே வந்து இருக்கட்டும். நீங்கள் வியாழக்கிழமை வச்சாலும் சரி வெள்ளிக்கிழமை வச்சாலும் சரி இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ வெள்ளிக்கிழமை நாளில் உங்களுடைய பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த மஞ்சள் தூளும் இந்த ஏலக்காயும் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா வந்துட்டு பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து மஞ்சள் தூள் பவுடராக இருக்கிறதுனால ஒன்றும் எஃபெக்ட் வந்து இருக்காது. ஆனால் இந்த ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொடிஞ்சு போயிருக்கும். இந்த கலவையை நீங்கள் தனியாக ஒரு டப்பாவில் போட்டு பூஜை ரூமில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் தினமும் நெத்தியில் இட்டுட்டு வரலாம், குழந்தைங்களுக்கு இட்டுக்கலாம். மேலும் உங்களுடைய தாலி சரடு இருக்குது இல்லையா, மஞ்சள் கயிறு, அதுக்கு வந்துட்டு நீங்கள் தடவி விடலாம். மேலும் பூஜை அறையில் சுவாமி படங்களை சுத்தம் செய்யும் போது பொட்டு வைப்பீங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த மஞ்சள் தூளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நிலைவாசலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் பொட்டு வைப்பீங்க இல்லையா, அதுக்கும் வந்துட்டு நீங்கள் இந்த மஞ்சள் தூளை வந்து பயன்படுத்திக்கலாம். எல்லாருமே கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வந்துட்டு இந்த ஏலக்காய்க்கும் ஸ்வஸ்திக் சின்னத்திற்கும் இன்றைய திதிக்கும் இந்த மஞ்சள் தூளுக்கும் எல்லாத்துக்குமே அதிகப்படியான சக்தி உண்டுங்கிறதுனால ஒரு சேர சேர்ந்து உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.